Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணி மீனா கிட்ட வந்து பேசுறாங்க. மீனா, எனக்கு அவசரமா ஒரு மீட்டிங் இருக்கு, நான் கிளம்பணும். மனோஜுக்கு இந்த ஷர்ட்டை அயன் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மனோஜுக்கு ஃபிஷ் குழம்பு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாம், அதனால மீன் வாங்கி வறுத்துட்டு குழம்பு வச்சிருங்க அப்படின்னு ஆர்டர் போடுறாங்க. இத பாக்குற ஸ்ருதி, என்ன ரோஹிணி நினைச்சிட்டு இருக்கீங்க? மீனா என்ன சர்வெண்டா? மீனா கிட்ட வந்து அதை செய் இதை செய்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்துறாங்க. இத பாக்குற விஜயா, ஏய் என்ன இங்க சத்தம்? ஆன்ட்டி பாருங்க ஆன்ட்டி, இந்த ரோஹிணி செய்யறது ஒண்ணும் சரியில்லை. மீனாவை ஒரு சர்வெண்ட் மாதிரி நடத்துறாங்க. என்னால இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. மீனா, நீங்க ரொம்ப இறக்கப்பட்டு எல்லாருக்கும் நல்லது செய்றீங்க. சிலருக்கு அந்த நன்றி விசுவாசமே கிடையாது. ஒரு thanks கூட சொல்லல, பரவாயில்ல, அதுக்காக உங்களை இவ்வளவு இன்சல்ட் பண்ணி பேசுவாங்களா அப்படின்னு ஸ்ருதி கோவப்படுறாங்க. உடனே ரோஹிணி, என்ன ஸ்ருதி என்ன பேசுறீங்க? ஆன்ட்டி இருக்காங்கன்னு எதேதோ பேசுறீங்களா? ஆன்ட்டி நீங்க போங்க ஆன்ட்டி, நான் பேசிக்கிறேன், நீங்க எதுக்கு இவங்க கிட்ட எல்லாம் நின்னு பேசுறீங்க அப்படின்னு ரோஹிணி தாங்குறாங்க. ஆஹ் சரி சரி அப்படின்னு விஜயாவும் கிளம்பிடுறாங்க. ரோஹிணி சொல்றாங்க, என்ன மீனா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஸ்ருதியை விட்டு பேச விடுறீங்களா? ஸ்ருதி பேசாம கிளம்புங்க அப்படின்னு ரோஹிணி கோவத்தோட சொல்றாங்க. மீனாவும், ஸ்ருதி நீங்க அமைதியா இருங்க ஸ்ருதி, நான் பாத்துக்கிறேன், ரோஹிணி பேசுற வரைக்கும் பேசட்டும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ரோஹிணி, உங்க ஹஸ்பண்டுக்கு ஏதாவது சமைக்கணும்னா அவருக்கு ஆசைப்பட்டாருன்னா நீங்க வந்து சமைங்க, என்னாலெல்லாம் சமைக்க முடியாது. அதுக்கப்புறம் ஷர்ட் அயன் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, உங்க ஹஸ்பண்டுக்கு தானே, நீங்களே அயன் பண்ணுங்க, நானே அவருக்காக அயன் பண்ணணும், அவருக்கு லேட் ஆயிரும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்ன முத்து என்ன பெரிய கலெக்டர் வேலையா பாக்குறாரு? கார் டிரைவர் தானே, கார் டிரைவர் டிரெஸ் அயன் பண்ணி தான் போட்டுட்டு போவாரா? என்ன மீனா சிரிப்பு சிரிப்பா வருது? ரோகிணி அவ்வளவுதான், இதுக்கு மேல நான் பொறுத்திருக்க மாட்டேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஸ்ருதி உடனே, பாருங்க மீனா, இவங்களுக்கு போய் நீங்க நல்லது செய்யணும்னு நினைச்சீங்க, நீங்க நீங்க தான் இந்த ஆர்டரை எடுத்து கொடுத்தீங்கன்ற கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாதவங்க இவங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ரோஹிணி ஸ்ருதிய பார்த்து கைய காமிச்சு வாய மூடு அப்படிங்கிற மாதிரி ஆக்ஷன் பண்றாங்க. ஸ்ருதிக்கு கோவம் வருது. மீனா வேணாம் ஸ்ருதி, அமைதியா இருங்க அப்படின்னு மறுபடியும் சொல்றாங்க. ரோஹிணி உடனே, என்ன பெருசா ஆர்டர் புடிச்சு கொடுத்தாங்க? இந்த ஆர்டரு மீனா ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா ஸ்ருதி? மீனா நீங்க ஒண்ணும் அப்படிலாம் கனவு காணாதீங்க, என்னோட ஓல்டு கஸ்டமர் அவங்க, அவங்க எனக்காக கொடுத்தது இந்த ஆர்டர். நான் முன்னாடியே இதுக்கான விளக்கம் கொடுத்துட்டேன். இதுக்காக நீங்க என்கிட்ட இருந்து thanks எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. Thanks சொல்ற அளவுக்கு நீங்க ஒண்ணும் பெரிய வேலையெல்லாம் செஞ்சிடல. இப்ப நினைச்சா கூட என்னால நீங்க எடுத்தீங்களே அந்த இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கான பூ ஆர்டர், அத கேன்சல் பண்ண வைக்க முடியும். வேற பூக்காரங்களுக்கு அத குடுங்க மேடம்னு சொன்னா உடனே அவங்க கேட்பாங்க. அவங்க எனக்காக இந்த ஆர்டரை கொடுத்திருக்காங்க. என்னமோ உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரியும் நீங்க என்னமோ சொன்னா அவங்க கேட்பாங்கன்ற மாதிரியும் பேசுறீங்க அப்படின்னு ரோஹிணி பேசுறாங்க. மீனா அதையும் பாத்துக்கிட்டு அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. ஸ்ருதிக்கு பல்ல கடிச்சுக்கிட்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ அப்புறம் மீனா, நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், டீலர் கிட்ட எல்லாம் பேசியாச்சு, இப்ப டெலிவரி ஆயிடும். அதனால இங்க கிடக்குற கட்டிலு உங்களோடது தானே, அதை தூக்கி மாடியில போட்டுருங்க. நீங்க கொஞ்ச நாள் மாடியில தங்கிக்கோங்க. எனக்கு இந்த ஹால் தேவைப்படுது. ஸ்டோர் ரூம் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு. கடையிலையும் வைக்க முடியாது, இடம் பத்தாது. அதனால நான் வீட்டுலதான் இறக்கலாம்னு இருக்கிறேன் பொருள் எல்லாம். என்ன ரோகிணி சொல்றீங்க? நாங்க படுத்திருக்கதே இந்த ஹால்ல தான், கட்டில் இங்கதான் இருக்கு. நாங்க எங்க போய் படுப்போம்? அவர் பாவம் நாளெல்லாம் கார் ஓட்டி டயர்ட்ல வந்து நைட்டு தான் படுத்து தூங்குறாரு. அதுக்கு கூட இங்க படுக்க விட மாட்டீங்களா? ஏன் இந்த பொருள் எல்லாம் உங்க ரூம்ல வைக்கலாம்ல? என்ன மீனா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மனோஜ் பாவம் ஷோரூம்ல நாளெல்லாம் நின்னு வர்ற கஸ்டமர் கிட்ட எல்லாம் பேசி ரொம்ப டயர்டாயி வருவான். அவன் தூங்கணும், அவனுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கணும்ல. ரூம்ல வச்சு அடைச்சா மாதிரி இருக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. உங்களுக்கு தூங்கணும்னா நீங்க மொட்டை மாடியில போய் தூங்குங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர் அந்த முத்து, அந்த முத்து மொட்டை மாடியில படுத்தா தூங்க மாட்டானா அப்படின்னு தரக்குறைவா பேசுறாங்க. மீனாக்கு வருதே கோவம். இங்க பாரு ரோகிணி, இவ்வளவு நேரம் நீ என்ன ஒரு வேலைக்காரி மாதிரி மீன் குழம்பு வையி, மனோஜ் சட்டையை அயன் பண்ணு, நீ ஒண்ணும் எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னு பேசுனீங்க, எல்லாமே பரவாயில்லன்னு விட்டு கொடுத்துட்டு இருக்கேன். நீ என்னைய வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்றேன்னு எனக்கு நல்லா புரியுது, இருந்தும் நான் அமைதியா இருக்கிறேன். ஆனா நீ என் புருஷனை ஒரு வேலைக்காரன்ற மாதிரி பேசுற பாத்தியா, என்னால இத பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. பூ ஆர்டரை கேன்சல் பண்ணிடுவியா? கேன்சல் பண்ணு. உன்னால என்ன முடியுமோ அத செய். ஸ்ருதி சொன்னது கரெக்ட் தான். ஒன்னா மாதிரி ஒரு பாம்புக்கெல்லாம் பால் வார்க்க கூடாது. உனக்கு நல்லது செஞ்சா நல்லது கெட்டது தெரியாது, அப்படி அறிவில்லாம வளர்ந்தவனி அப்படின்னு மீனா பேசுறாங்க. இங்க பாருங்க மீனா, நான் சொல்றதை கேளுங்க. இல்லன்னு வை, இந்த கட்டில தூக்கி வெளில போட்டுருவேன், முத்துவ அந்த ரோட்லயே போய் படுக்க சொல்லுன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு ரோகிணி பேசுறாங்க. ஓங்கி ஒரு அறை விடுறாங்க மீனா. ரோகிணி கண்ணம் பழுக்கிற மாதிரி. உடனே ஸ்ருதி கிளாப் பண்றாங்க. மீனா சூப்பர், மீனா சூப்பர், இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். மீனா பாவம் அப்படின்னு எல்லாரையும் பார்த்து இறக்கப்படுறாங்களே, ரொம்ப அப்ராணியோன்னு நினைச்சிட்டேன். இப்ப இல்ல தெரியுது மீனா யாருன்னு. ஆமா ஸ்ருதி, நம்ம குடும்பம் நம்ம மனுஷங்கன்னு நினைச்சு எல்லாருக்கும் இரக்கம் காமிச்சேன், எல்லாருக்கும் உதவணும்னு நினைச்சேன். ஆனா இந்த ரோஹிணி அதுக்கான தகுதியான ஆளே கிடையாது. எங்க அவர் படுக்கிற கட்டில்ல கை வச்சு பாரு அப்படின்னு மீனா அதட்டுறாங்க. உடனே விஜயா வந்த உடனே ரோஹிணி, ஆன்ட்டி பாருங்க ஆன்ட்டி, பொருள்லாம் கொண்டு வந்து இங்க இறக்குறேன்னு சொல்றேன், அதுக்கு மீனா என்ன அடிக்கிறா அப்படின்னு பிளேட்டை மாத்தி போடுறாங்க. ஏய் மீனா, என்ன நினைச்சிட்டு இருக்க? அவ நாற்பது லட்சம் ரூபாய் லாபத்துக்கு பிசினஸ் ஆர்டர் புடிச்சு கொடுக்கறவ, அவளை நீ அடிப்பியா அப்படின்னு விஜயா அதட்டுறாங்க. ஸ்ருதி உடனே மீனாக்கு வக்காலத்து வாங்கி, ஆன்ட்டி ரோகிணிய பார்த்து பேச சொல்லுங்க, மீனா ஒரு அடியோட விட்டுட்டாங்க, என்கிட்ட எல்லாம் ரோஹிணி இப்படி பேசினாங்கன்னு வைங்க, கண்ணத்தை கழட்டி கையில கொடுத்திருப்பேன், அந்த அளவுக்கு அடிச்சிருப்பேன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி கூட்டிட்டு போயிடுறாங்க. இவளுங்க என்ன சொல்றது, நீ பொருள்லாம் கொண்டு வந்து இறக்கு ரோஹிணி அப்படின்னு விஜயா சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனா வச்சிருக்க கட்டில் பக்கத்துல எல்லா பொருளும், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லா பொருட்களும் வந்து இறங்குது. பார்சல் பார்சலா ஃபுல்லா அடுக்கி வேற வச்சிடுறாங்க. முத்து வராரு நைட்டு சாப்பிட்டுட்டு படுக்க. என்ன மீனா படுக்கவே இடமில்ல, இவன் ஏன் குடோன்ல வைக்க கூடாதா? இல்லங்க நானும் கேட்டுட்டேன், குடோன் ஃபுல்லா ஆயிடுச்சான். ஆனா ரோஹிணி ஓவரா தாங்க நடந்துக்கிறாங்க. இன்னைக்கு காலையில என்கிட்ட அறை வாங்கினாங்க, அந்த அளவுக்கு என்ன கடுப்பேத்தி பேசிட்டாங்க. மீனா நீயா ரோஹிணி அடிச்ச? மீனா இதுக்கே நான் உனக்கு சல்யூட் பண்ணுவேனே. இப்பதான் மீனா நீ தைரியமான பொண்ணா மாறி இருக்க. இந்த மாதிரி பார்லர் அம்மாக்கெல்லாம் இறக்கப்படாதுன்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். பரவாயில்ல, இப்பயாவது ஒரு அடி குடுத்திய, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு முத்து அங்க அடுக்கி வச்சிருக்க பொருட்களை எல்லாம் எட்டி பாக்குறாரு. மீனா இங்க வாயேன், இங்க பாரேன், பெரிய பிராண்டட் கம்பெனியோட பேரை வச்சு ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க. என்னங்க சொல்றீங்க மீனா? இந்த ஓடுகாலியும் இந்த பார்லருமாவும் சேர்ந்து கோகிலா மேடமை ஏமாத்த பாக்குறாங்க. கோகிலா மேடமையும் அந்த அவங்க ஃப்ரெண்டையும் செகண்ட் ஹேண்ட் பொருட்களை வாங்கி அதுக்கு பிராண்டட் கம்பெனியோட பேரை ஸ்டிக்கரை ஒட்டி குடுக்க பாக்குறாங்க மீனா. இத நம்ம சும்மா விடக்கூடாது மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. ஆமாங்க, இத நம்ம சும்மாவே விடக்கூடாது, என்னோட பூ ஆர்டரை கேன்சல் பண்ணிருவாங்களாம் இவங்க அப்படின்னு மீனா வருத்தத்தோட சொல்லும் போது, ஓ அப்படி சொல்லிச்சா பார்லரம்மா? முத்து உடனே கோகிலா மேடம்க்கு போன் பண்ணி இங்க பொருட்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து காமிக்கிறாரு. கோகிலாவும் கோகிலாவோட ஃப்ரெண்டும் மறுநாள் வர்றாங்க. என்ன ரோகிணி, உங்ககிட்ட நாங்க ஆர்டர் கொடுத்தோம், ரொம்ப குவாலிட்டியான பொருட்கள் தான் எங்களுக்கு தருவேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டுட்டு பணத்தையும் கையில வாங்கியிருக்கீங்க. இப்போ செகண்ட் ஹேண்ட் பொருட்களை வாங்கி டூப்ளிகேட் ஸ்டிக்கரை ஒட்டி எங்களை ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா? இந்த மாதிரி எங்களெல்லாம் யாரும் ஏமாத்த முடியாது அப்படின்னு கோகிலா மேடமும் அவங்க ஃப்ரெண்டும் பொருளை வந்து எட்டி பார்த்துட்டு தரம் இல்லாத பொருளை கொடுக்குறீங்களா எனக்கு அப்படின்னு இந்த ஆர்டரை கேன்சல் பண்றாங்க. விஜயாவும் ரோஹிணியும் வந்து என்ன என்ன இப்படி பண்றீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க, தரமான பொருள் தான் தருவாங்க அப்படின்னு கெஞ்சும் போது, இங்க பாரு ரோஹிணி, நான் உனக்காக இந்த ஆர்டரை குடுக்கல. மீனாவுக்கு பூ ஆர்டர் கொடுக்கும் போது மீனா தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, என் ஹஸ்பண்டோட அண்ணனுக்கு இந்த ஆர்டரை கொடுங்கன்னு. மீனா கேட்டாங்களேன்ற ஒரே வார்த்தைக்காக உடனே குடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டேன். மீனா நேர்மையா நடந்துக்கிற பொண்ணு, அதனாலதான் இந்த ஆர்டரை கொடுத்தேன். ஆனா நீ அப்படிப்பட்ட ஆள் இல்ல, என்னை ஏமாத்தி சீட் பண்ணணும்னு நினைச்சிருக்கிற. இந்த ஆர்டரை முழுசா கேன்சல் பண்றேன், உனக்கு இந்த ஆர்டர் கொடுக்க மாட்டேன். ஐயோ மேடம், உங்களை நம்பி பொருட்கள் எல்லாம் இறக்குமதி பண்ணியாச்சு, திருப்பி கொடுத்தா வாங்கிக்க மாட்டாங்க மேடம், எங்களுக்கு ரொம்ப நஷ்டமா போயிடும். என்ன ரோகிணி நடிக்கிறியா? செகண்ட் ஹேண்ட் பொருளை வாங்கி ஸ்டிக்கர் ஒட்டி எங்களை ஏமாத்தலான்னு பார்த்த, இப்போ நீ ஏமாந்து போற. உண்மையான நேர்மையான ஆளுங்களுக்கு தான் நாங்க ஆர்டர் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கோம். மீனா, இந்த ஆர்டரை இப்போ நான் உனக்கு கொடுக்கறேன். நீ யாராவது நல்லவங்க இருக்காங்கன்னா அந்த ஹோம் அப்ளையன்சஸ் வச்சிருக்கவங்களுக்கு இந்த ஆர்டரை கொடு. இதுல ஒரு கமிஷன் வச்சு உனக்கு லாபத்தை எடுத்துக்கலாம், நல்ல லாபம் கிடைக்கும் மீனா அப்படின்னு மீனா முத்து கிட்ட இந்த ஆர்டரை ஒப்படைக்கிறாங்க. முத்து சொல்றாரு, மேடம் இதை நான் எடுத்துக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ஹோம் அப்ளையன்சஸ் வச்சிருக்காங்க, நானே அவங்களுக்கு அந்த ஆர்டரை கொடுத்துட்டு அந்த கமிஷனா நானே வாங்கிக்கிறேன் மேடம் அப்படின்னு முத்து சொல்றாரு. ரோகிணி முகத்துல கரிய புசுனா மாதிரி ஆயிடுது. ஸ்ருதி இப்பவும் வந்து மீனாக்கு ஷேக்கன் கொடுத்து, மீனா யாரோ ரொம்ப பேசுனாங்க, உங்களுக்கு கொடுத்த பூ ஆர்டரை கேன்சல் பண்ணிடுவேன், இந்த ஆர்டர் எனக்காக கொடுத்தது உனக்காக கொடுக்கலன்னு சொல்லி அப்படின்னு ஸ்ருதி கேட்டோன்னே விஜயா வந்து ரோஹிணி கிட்ட கேக்குறாங்க, ஏய் பார்லர் காரி போய் சொன்னியா? என்னமோ உனக்கு தெரிஞ்சாலு ஆர்டர் உன்னை தேடி வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்ன, அப்படின்னா இந்த ஆர்டர் மீனாவால உனக்கு கிடைச்சிச்சா? நீயா இந்த ஆர்டரை தேடி கண்டுபிடிக்கல, மீனா தான் கொடுத்தாளா அப்படின்னு விஜயா கேட்டுட்டு ரோஹிணி கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. ஒழுங்கா இந்த ஆர்டரை தரமான பொருட்களை வாங்கி நல்லா செஞ்சிருக்கலாம், இப்படி வீணா ஏமாந்து போயிட்டீங்களே. டே மனோஜ், இவள நம்படா நீ வருஷம் பூரா ஏமாந்தாண்டா போவ அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. மீனா ரோஹிணிய பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. யாரு யாரோட ஆர்டரை கேன்சல் பண்றது அப்படின்னு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.